Welcome to our channel Grammar in Hands. இந்த வீடியோவில் வேலிப்பருத்திக்காயினுடைய நன்மைகள் பார்க்க போகிறோம். வேலிப்பருத்தி அப்படிங்கிறது வந்து நம்ம தானாக விவசாயம் பண்ணுறதெல்லாம் கிடையாது. அது தானாகவே காற்றின் மூலமாக பரவி வேலிகளில் படரக்கூடிய ஒரு கொடி போன்ற ஒரு தாவரம். அந்த தாவரத்தினுடைய இலைகள், வேர், காய் எல்லாமே மருத்துவ குணமுடையதாக இருக்கிறது. இதனுடைய முக்கியமாக குணமாக இருக்கிற நோய் அப்படின்னு சொல்லும்போது சுவாச கோளாறுகள், ஆஸ்துமா போன்ற சுவாச கோளாறுகள், சளி, சளித்தொல்லை, இருமல், இருமலை வந்து தீராத வறட்டு இருமலுக்கு மிகச்சிறந்த ஒரு நிவாரணம் தரக்கூடியது இந்த வேலிப்பருத்திக்காய். அப்போ வேலிப்பருத்திக்காயினுடைய இலைகளுமே என்ன ஆகுன்னா சளி தொல்லை மற்றும் சுவாச கோளாறுகள், ஆஸ்துமாவை குணப்படுத்தக்கூடிய தன்மையுடையது. அந்த வேர்களை நம்ம எப்படி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இந்த இலைகளை வந்து அதை நல்லாவே கசக்கி சாறு பிழிஞ்சும் சாப்பிடலாம். அல்லது அதை இலைகளை வந்து நல்லா பீத்து போட்டு சுடுதண்ணியில் கொதிக்க வைக்கும் பொழுது அந்த வடிகட்டி குடிக்கும் பொழுது அந்த நோய்கள் வந்து தீரக்கூடியது. இப்போ இந்த காயை நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த காயில் ஆக்சுவலாக பார்க்கும்பொழுது இது வந்து ஒரு அப்படியே டக்குன்னு மோந்து பார்க்கும்போது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்மெல்லாக இருக்கும். அதில் லேசாக மேலால் கொஞ்சம் ஒரு பால் போன்ற ஒரு பிசு பிசுப்பாக ஒன்று இருக்கும். அதை அதனால் என்ன பண்ணுறோம், அதை நீக்கிறதுக்காக ஒரு 2-3 தடவை நல்லா பிசைஞ்சு சுடுதண்ணியில் நீட்டாக கழுவி வச்சிட்றேன். கழுவி வச்சுட்டு அந்த காயை வந்து ரெண்டாக குறுக்க அறுத்து பார்க்கும்போது உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெள்ளை கலரில் ஒன்று இருக்கும், பஞ்சு போன்ற ஒன்று இருக்கும். அப்போ அதுதான் அதனுடைய விதை. நம்ம என்ன பண்ணோன்னா அந்த விதையை தூக்கி எறிஞ்சிட்டு அந்த காயை வந்து நல்லா குறுக்க சின்ன சின்னதாக அறுத்து வச்சுக்கலாம். போதுமான அளவுக்கு வெங்காயம் அறுத்து வெங்காயம் வச்சுக்கலாம். அதுக்கடுத்து நம்ம செய்ய போகிறது சாதாரணமாக பாவக்காய் பொரியல், மற்ற பொரியல்லாம் செய்கிறோம் இல்லையா, அதே மாதிரி தான் செய்ய போகிறோம். அப்போ கொஞ்சம் வாணலியில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போடுறோம். கடுகு கருவேப்பிலை போட்டுட்டு அந்த நறுக்கி வச்ச வெங்காயத்தை எடுத்து போடுறோம். அந்த வெங்காயத்தை நல்லாவே வதக்கிடுறோம். வதக்கின பின்னாடி நம்ம ஆல்ரெடி நறுக்கி வச்சுருக்கிறோம் இல்லையா, பொடி பொடியாக குறுக்கு வாக்கில் நறுக்கி வைக்கலாம். இந்த காய் வந்து ரொம்ப சீக்கிரமே வந்து வெந்துடும். அதனால் நம்ம நறுக்கி வச்சுக்கிற காயை போட்டு அந்த காயோட பச்சை வாசனை போக வரைக்கும் நம்ம வந்து நல்லா வதக்கிட்டே இருக்கணும். இந்த ஸ்மெல்லு கொஞ்சம் போக வரைக்கும் வதக்கிட்டு இருக்கணும். அப்புறம் போதுமான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் காரத்துக்கு போதுமான அளவுக்கு மிளகாய் தூள் போட்டுறோம். போட்டு மறுபடியும் லைட்டாக வதக்கி விட்டுட்டு லேசாக தண்ணி தெளிக்கணும். கொஞ்சமாக தண்ணி தெளித்து, ரொம்ப தண்ணி ஊற்றி வேக விடுற காய் கிடையாது இது. லைட்டாக தண்ணி தெளித்து சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிட்றீங்க. மூடி வச்சுன்னா கொஞ்சம் நேரத்தில் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா அந்த காய் அழகாக வெந்துடுது. வெந்து அதை நம்ம வந்து வெறும் வாயிலையும் சாப்பிடலாம், அல்லது சாப்பாட்டில் வந்து நம்ம வந்து குழம்போடையோ ரசத்தோடையோ தொட்டுட்டும் சாப்பிடலாம். அதற்கு கடைசியில் இந்த மாதிரிக்கு ஒரு காய் கிடைக்கும் பொரியல். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதனுடைய பலன் நிச்சயமாக நீங்கள் உணர்வீங்க. Thank you.